கண்ணீரில் இருக்கிற மீனா முத்து எடுத்த முடிவு இந்த மாதிரி Siragadikka Aasai சீரியலுடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ சீரியலில் பார்த்தீங்கன்னா சீதா அண்ட் அருணோட திருமணத்துக்கு முத்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தார். அதனால் முத்துவுக்கே தெரியாமல் மீனா அவங்க ரெண்டு பேருக்குமே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா முத்து திடீர்னு மனசு மாறி திருமணத்துக்கும் ஓகே சொல்ல அருண் அண்ட் சீதாவினுடைய திருமண ஏற்பாடு கோலாகலமாக நடக்குது. இந்த நிலையில் இப்போது அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் திருமணம் நடக்கிற கடைசி நேரத்தில் முத்துவோட காதுகளுக்கு ஒரு விஷயம் வருது. அதாவது அருணுக்கு இது ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் இருக்க எல்லாராலையுமே பரபரப்பாக பேசப்படுது. அதுக்கப்புறமா முத்து நேராகவே அருணோட சட்டையை பிடிச்சி கேட்க, ஆமாம் இது எனக்கு ரெண்டாவது திருமணம் தான், முதல் திருமணமும் சீதாவோட தான் நடந்துச்சு, மீனா தான் சாட்சி கையெழுத்து போட்டு எங்கள் திருமணத்தையே நடத்தி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்தில் வந்துட்டு மீனாவை பார்க்குறாரு. மீனா மேலே இப்போ உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிற முத்து இனி என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பான ப்ரோமோ வெளியாகி இப்போ ரசிகர்கள் எல்லாரையுமே வந்துட்டு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. ஸோ எனவே முத்து என்ன டெசிஷன் எடுக்க போகிறாரு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.